தகப்பனாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் வசனத்தை விட்டு மாத்திரம் விலகாதீங்க எவ்வளவு கடுமையாய் நம்ம எச்சரித்தாலும் எவ்வளவு கடுமையாய் நம்ம எச்சரிக்கிறவர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு தலைய விளக்காதீங்க அவங்களுக்கு தலைய கொடுங்க இந்த கடைசி காலத்திலே சாத்தான் அநேக போதகர்களை எழுப்பி வசனத்தை விட்டு நம்மை விளக்குதான் சபையை விட்டு வளர்க்க மாட்டான் சபைக்குள்ளதான் இருப்பீங்க பெரிய மகிழ்ச்சியா இருக்கும் உங்களுக்கு நான் பெரிய பெரிய இருக்கேன் அந்த பெரும் உன்னை வசனம் நடத்துதா கட்டுக்கதை நடத்துதா ஒரு சபையில ஒருத்தன் காணிக்க கொடுக்கிறான் தசாபா கொடுக்கறான் காணிக்க கொடுக்கறான் அவன் ஆசிர்வதிக்கப்படுகிறானா என்பதெல்லாம் முக்கியம் வீடு வாங்குறானா கார் வாங்குறானா பங்களா வாங்குறானா நிலம் வாங்குறானா புல் வாங்குறானா பொண்ணு அதெல்லாம் முக்கியம் காணிக்க கொடுக்கிறவன் வசனத்து கீழ் படுகிறமாகறான கவனி வேற செழிப்ப வச்சோ ஆசிர்வாத்தோ எல்லாத்தையும் விட்டுதானே போற என் விசுவாசி ஒரு வீடு தான் வச்சிருந்தாரு இப்போ ஏழு வீடு வச்சிருக்காரு சைக்கிள் வச்சிருந்தாரு ஓட்ட சைக்கிள் இப்போ ஏழு கார் வச்சிருக்காரு என் விசுவாசி பெரிய பணக்காரன் ஆயிட்டாரு அத்தனை எங்கேயா விட்டுட்டு போறான் ஒரு நாள் எல்லா குபத்தட்டு தூக்கி எழுந்துட்டு போறான் ஆனா அவனோடு கூட வர்றது என்னது பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனு தேவனை தரிசிக்க முடியாது ஆண்டவர் வரப்போறாருங்க என் பிள்ளைங்க ஆண்டிகளாக கிடந்தாங்க பிச்சைக்காரர்களா கடந்தாங்க இங்க எத்தனை கார் என்றக்கா வராரு வீட்டை என்றக்கா வராரு நீ லாக்கர்ல எவ்வளவு பணம் வச்சிருக்க உன் கழுத்துல எவ்வளவு பொண்ணை போட்டு வச்சிருக்க நீ எவ்வளவு படிச்சு பட்டம் பெற்ற அதை பார்க்க வராரு இல்ல இல்ல தம்முடைய பரிசுத்தமான்களை கூட்டி சேர்க்க வருகிறார் சபையினுடைய மேல ஜனங்களை பரிசுத்தம் பண்ணணும் பரிசுத்தம் இடம் அதை விட்டுட்டு இது பணம் சம்பாதிக்கிற இடம் இல்ல கத்தருக்கு நேராக திரும்புற இடம் ஆறுங்க சீனுக்கு போவோம் அங்கே தேவன் தம்முடைய வழிகளை நமக்கு உபதேசிப்பார் என்று சொல்லி ஆண்டவர் வந்து சபைக்கு கொண்டு வரணும் எதுக்கு தேவன் தன்னுடைய வழிகளை காட்டுவதற்கு தன்னுடைய வழிகளை போதிப்பதற்கு நீங்க எந்த சபைக்கு போகலாம் எந்த போது இருக்கலாம் நீங்க கேட்கிற வசனம் உங்களை பரிசுத்தப்படுத்துதா கத்தோட வரைக்கு நேராக உங்களை சப ஆயத்தப்படுத்துதா அப்படி இல்லாவிட்டால் வசனம் சொல்ற சபைக்கு போ ஆசீர்வாதமான சபைக்கு போகாத உன்னை எங்க பரிசுத்தம் பண்ணுதோ அங்க போ என் ஆண்டவராக சீக்கிரம் வரப்போகிறார் ஆண்டவர் சொல்லல ஆசீர்வாதமாய் இருக்கிறவன் இன்னும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் பணக்காரன் இன்னும் பணக்காரனா இருக்கட்டும் செழுமையா இருக்கிறவன் இன்னும் செழுமையா இருக்கட்டும் நான் வர்றேன் சொல்லல பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் நான் வர்றேன் நான் வர்றேன் அவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதாக நான் பலன் அளித்தேன் கண்களை ஆண்டவ திறக்கணும் என் கண்ண ஆண்டவ திறக்கணும் உங்க கண்ண ஆண்ற திறக்கணும் சபைகள் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு கள்ளர் குகையாக வியாபார வீணாக சபை போய்கிட்டு இருக்கு இது கத்தருடைய கடைசி காலம் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது இன்னைக்கு யார் தேவை தெரியுமா ஞான திருஷ்டிக்காரன் தேவை உரைக்கிறவன் தேவை தரிசி தேவை அங்க வெள்ள வருது இங்க வெள்ள வருது அங்க பஞ்சவர் சொல்றோம் இல்ல வாழ்க்கையில் அவருடைய பாவத்தை கண்டித்து உணர்த்துகிறவன் தேவை உரைத்த தீர்க்க தரிசுகள் எழும்பணும் நீங்க அதுக்காக செபிக்கணும் பணத்துக்கு பின்னால போகாதீங்க ஆசீர்வாதத்துக்கு பின்னால போகாதீங்க பரிசுக்கு பின்னால போங்க